வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கத்தக்கதாக மக்கள் திட்டவட்டமாக நிராகரித்த சுமந்திரன் தான் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுறார் என்றால் எந்த அளவு தூரத்துக்கு சுமந்திரன் இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய மத்திய குழுவை தன்னை பிடிக்கூட வச்சிருக்கிறதை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். தேசிய மக்கள் சக்தியையும் ஜேவிபியும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லி அதே ஒற்றையாட்சி கொண்டு வந்து நிறைவேற்றியே ஆகணும் என்று விரும்புகின்ற சுமந்திரன் ஆதிக்கத்துக்குள் சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கு மக்கள் ஆணையை கொடுத்தால் அதை இந்த ஜேவிபி செய்தால் பிழை, இவே செய்தால் சரியா? சில வேளையிலே வைத்திய கலாநிதி Archuna திருந்தினராக இருந்தால் இந்த தேவையில்லாத கதைகளை விட்டு ஒரு நிதானமாக நேர்மையாக பயணிப்பாராக இருந்தால் தமிழ் தேசியத்தை இருந்திருந்து உச்சரிப்பார். தமிழ் தேசிய நிலைப்பாட்டை நிராகரிக்கிற தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழ் தேசியத்துக்கு ஆப்பு வைக்குகின்ற தமிழ் கட்சிகளுக்கோ வாக்களித்ததாக இருந்தால் எங்களுடைய இனத்துடைய உரிமை பயணம் முடிவுக்கு பெறும். அதான் இந்த தேர்தலுடைய முக்கியத்துவம். இப்ப அனுரகுமார திசாநாயக்கருடைய கட்சியை நிராகரிக்க வேண்டும் என்று மாற்று கருத்து இருக்க முடியாது. நான் நம்புறேன் நம்முடைய மக்கள் இந்த ஏழு மாசத்துக்குள்ளே அவர்கள் மிக தெளிவாக அதை விளங்கிக் கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். எனக்கு இந்த ஒரு மாசத்துக்குள்ளே நாங்கள் நம்முடைய மக்களை சந்திக்க சந்தித்துக் கொண்டு வருகின்ற பொழுது நம்முடைய மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி தொடர்பாக அவர்களுடைய முகமூடி கலரப்பட்டு அவர்கள் இந்த ஜேவிபி தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்பதை தெளிவாக விளங்கிக் கொண்டு ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் நான் கேட்கிறேன், இந்த தேசிய மக்கள் சக்தியை எந்த அளவுக்கு நாங்கள் நிராகரிக்க வேணுமோ, என்னென்ன காரணங்களுக்காக நாங்கள் நிராகரிக்க போனோமோ அதே நிலைப்பாட்டை, அதே பிழையான நிலைப்பாட்டை ஒரு தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இருக்கிற ஒரு கட்சி வலியுறுத்தினால் அதை ஏற்றுக்கொள்ளலாமா? உங்களுக்கு தெரியும், இந்த வெளிநாடுகள் இந்த தவறான புரிதலை நம்மிடம் சொல்லுகின்ற பொழுது அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு முயற்சியை ஆரம்பிக்கின்றோம். எங்களுடைய தமிழ் தேசிய மக்களுடைய மத்திய குழு முடிவெடுத்து பாராளுமன்றத்திலே பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். வடகிழக்கு பிரதிநிதித்துவப்படுதல் தேசிய மக்கள் சக்தி எட்டு, அறுதி பெரும்பான்மை அல்ல, அறுதி பெரும்பான்மை என்ன பத்து, பத்தொன்பதிலே எட்டு பேர் தான் தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கு. மிச்சமெல்லாம் தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகள்.
ஆகவே நாங்கள் மிஞ்சினவர்கள் ஓடு பேசி ஒரு குறைஞ்சது பத்து பேர் கொண்ட ஒரு அணியை நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்றதை விளங்கி கொண்டு நாங்கள் ஒரு முயற்சியை ஆரம்பிக்கிறோம். அந்த வகையிலே தமிழரசு கட்சியோட நாங்கள் பேச தொடங்குகிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த சங்கு சின்னத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோட பேசுகிறோம். தமிழரசு கட்சியோட பேசுகின்ற பொழுது அன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய தலைவர் செயலாளர் பதவி ஒரு கேள்விக்குறியாக இருந்தார். ஆனால் பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ஒரு பதவி தெளிவாக இருந்தார். ஸ்ரீதரன் அவர்களோடு நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம். ஸ்ரீதரனோடு பேசிக்கொண்ட போக அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னுக்கு போவதற்கான ஒரு நம்பிக்கையை நமக்கு வளர்கிறது. ஆனால் அப்படி பேசிக்கொண்டிருக்கிற ஒரு கட்டத்திலே திடீரென்று தமிழரசு கட்சியுடைய அந்த தலைவர் செயலாளர் பதவிகள் நிரப்பப்படுகின்றன. சி வி கே சிவஞானம் அவர்கள் தமிழரசு கட்சியுடைய தலைவர் பதில் தலைவராகவும், வைத்தியகாரணி சத்தியலிங்கம் அவர்கள் தமிழரசு கட்சியுடைய பதில் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். சி வி கே சிவஞானம் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு ஊடகத்துக்கு சொல்ற கருத்து, கஜேந்திரகுமார் ஸ்ரீதரன் அவர்களோடு பேசுவது அது பாராளுமன்ற குழு தலைவர், இல்லாட்டி அவர் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பேசுவது அது பாராளுமன்ற குழு, அது கட்சி அல்ல. கட்சி என்றால் தலைவர் செயலாளர் இருக்கத்தக்கதாக தலைவர் செயலாளர் ஊடாகத்தான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அதில் எங்களுக்கு கொஞ்சம் நியாயம் தெரிஞ்சது. அந்த வகையிலே எங்களுடைய செயலாளர் கஜேந்திரன் அவர்களும் நானும் ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி அவரை வீடு தேடி சென்று நாங்கள் அவரை சந்தித்து அவருக்கு உத்தியோகபூர்வமாக அழைப்புதலை கொடுக்கிறோம். அப்பொழுது சி வி கே சிவஞானம் அவர்கள் நம்மிடம் சொல்லுகிறார், கஜன் ஸ்ரீதரன் உங்களோட பேச அனைத்து விஷயங்களையும் மத்திய குழுவுக்கு சொல்லிக்கிறார். உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் எந்த அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தையில செய்ய விரும்புகிறீர்கள், அது எல்லாத்தையும் விளங்கப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையிலே எங்களுடைய மத்திய குழு முடிவெடுத்தது. ஒரு ஏழு பேர் கொண்ட குழு, நிபுணர் குழு ஒன்றை உங்களோட தொடர்ந்து பேசுவதற்கு நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அது மட்டுமில்லை, நீங்கள் எவரிடம் சொல்லியிருந்தீர்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையிலே ஒற்றையாட்சி முறைமையை பற்றி நாங்கள் பேச இயலாத, அதை அடியோடே நாங்கள் நிராகரிக்கிறோம். அந்த வகையிலே ஒற்றையாட்சிக்குள் இன்றைக்கு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை நாங்கள் கைவிட வேண்டும்.
அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க தான் கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புவதாக அறிவித்திருக்கின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நாங்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டும் என்று நீங்கள் நிபந்தனையிட்டீர்கள் என்று எங்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த விஷயமும் எங்களுடைய மத்திய குழுவால் ஆராயப்பட்டு எங்களுடைய மத்திய குழு ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிடுவதற்கு முடிவெடுத்து விட்டது என்பதை நம்மிடம் தெளிவாக சொன்னார். தமிழரசு கட்சி உடைய பிரதிநிதிகளாக திரு சம்பந்தனும் சுமந்திரனும் அந்த அரசியலமைப்பு தயாரிப்பு குழுவோடு கலந்து கொண்டு அவர்களும் பெரிய பங்காற்றினவர்கள் அதை தயாரிக்கிறதிலே என்று தெரிஞ்சிருந்து அது ஒரு ஒற்றை ஆட்சி என்ற அடிப்படையிலே நாங்கள் அதை நாங்களாகவே கைவிட வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் என்பதை சொல்லியிருந்தார். அப்ப எனக்கு ஒரு பயங்கர நம்பிக்கை வந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிற்பாடு தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவமாக இருந்த இந்த சம்பந்தன் அவர்களுடைய முடிவாக ஒற்றை ஆட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை தான் தீர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் எடுத்த முடிவாக தான் நாங்கள் வெளியேற வேண்டி வந்தது. இரண்டாவது ஒற்றை ஆட்சிக்குள் இது பதிமூன்றாம் திருத்தம் இல்லாட்டி இந்தியா கொடுத்த பதிமூன்றாம் திருத்தத்துக்கு எதிராக அல்ல, ஒற்றை ஆட்சி தான் பிரச்சனை. அது பதிமூன்றாம் திருத்தமாக இருக்கலாம், வேறு எதுவாக இருக்கலாம். ஒற்றை ஆட்சிக்குள்ள எந்த விதத்திலையும் நாங்கள் தீர்வை அடைவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட கருதக்கூடாது அடிப்படையில் தான் நாங்கள் வெளியேறணும். அப்ப இன்றைக்கு பதினாறு வருஷத்துக்கு பிறகு தமிழரசு கட்சியுடைய பதித்தலைவர் அந்த ஒற்றையாட்சி விஷயங்களை அனைத்தையும் கைவிடுவதாக எங்களுக்கு அறிவிக்க எங்களுக்கு ஒரு பலத்த நம்பிக்கை உண்டு வர தொடங்கினது. ஆனால் எங்களுடைய கஷ்ட காலத்துக்கு அவர் அதை எங்களிடம் அறிவித்ததற்கு பிறகு ஒரு ரெண்டு கிழமைக்குள்ளே ஒரு மூன்று கிழமைக்குள்ளே பொதுச் செயலாளராக இருந்த வைத்தியகானந்தி சத்தியலிங்கம் அவர்கள் தனக்கு சோழில்லை என்று சொல்லி அவர் ராஜினாமா செய்தார். பதவி ராஜினாமா செய்து அந்த இடத்துக்கு அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரிச்ச சுமந்திரன் மக்களால் கடந்த தேர்தலிலே இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு தனக்கும் தந்த கட்சிக்கும் ஆணையை கொடுங்கள் என்று சொல்லி மேடை மேடையாக வாக்கை கேட்ட சுமந்திரன் மக்களால் நிராகரிக்கப்படுறார். அதே காரணத்துக்காக நிராகரிக்கப்படுறார். வேற எவரும் அதை பற்றி கதைக்கவே இல்லை, வாய் திறக்கவே இல்லை. சுமந்திரன் மட்டும்தான் கதைச்சார். அதுக்காகத்தான் மக்கள் நிராகரிச்சார். அந்த சுமந்திரன் அந்த செயலாளர் பதவிக்கு தெரிவு செய்யப்படுகிறார்.
மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கத்தக்கதாக மக்கள் திட்டவட்டமாக நிராகரித்த சுமந்திரன் தான் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுறார் என்றால் எந்த அளவு தூரத்துக்கு சுமந்திரன் இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய மத்திய குழுவை தன்னை பிடிக்கூட வச்சிருக்கிறதை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். அப்ப அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரித்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசியலமைப்பை நாங்கள் தயாரித்து குறைஞ்சது ஒரு பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அணி அதை முன்வைக்கிற அந்த பேச்சுவார்த்தை முறிப்பதற்கு காரணம் என்ன? அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வர விரும்புகின்ற தான் தயாரித்த தமிழரசு கட்சி தயாரித்த அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தோற்கடிக்க கூடாது என்பதுதானே காரணம். அதானே அவருடைய நிகழ்ச்சி நிரல். அந்த நிகழ்ச்சி நிரல் இருக்கிறதாலே தான் மக்கள் நீங்கள் அவரை நிராகரித்தீர்கள். அவர் நிராகரிக்கப்பட்டாலும் இன்றைக்கு கட்சிக்குள்ளே அவருடைய ஆதிக்கம் மிகவும் பலமாக இருக்கிற நிலையிலே மக்கள் தேர்ந்தெடுத்த அந்த எட்டு பேர் கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட அவரை மீறி நடக்க முடியாத அளவுக்கு நிலைமைகள் உருவாகி இருக்கின்றது. இப்ப இந்த தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியையும் ஜேவிபியும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லி அதே ஒற்றையாட்சி கொண்டு வந்து நிறைவேற்றியே ஆகணும் என்று விரும்புகின்ற சுமந்திரன் ஆதிக்கத்துக்குள் சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கு மக்கள் ஆணையை கொடுத்தால் அதை ஜேவிபி செய்தால் பிழை, இதே செய்தால் சரியா? தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள் மக்களே, நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பொழுது நாங்கள் தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியில வருகிறோம். வெளியில வந்தும் நாங்கள் தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவம் தான் பிரச்சனை என்றதை தான் நாங்கள் அன்றைக்கும் சொன்னோம். ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிழை இல்லை என்பதையும் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆகவே அந்த தலைமைத்துவத்தை தான் நாங்கள் தோற்கடிக்க வேண்டும். தலைமைத்துவத்தை தோற்கடிக்கிறதாக இருந்தால் அது திருகோணமலையிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் ஸ்தாபிச்சதுக்கு பிறகு நாங்கள் திருகோணமலையிலேயும் யாழ்ப்பாணத்திலே மட்டும்தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டோம். ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை தோற்கடிக்கிறதா இருந்தால் முழு வடகிழக்கிலும் தான் நாங்கள் போட்டியிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த தலைமைத்துவம் தான் பிரச்சனை. தமிழரசு கட்சிக்குள்ளே மிகவும் நேர்மையான இந்த தேசத்தை, இந்த அரசியல் அபிலாஷிகளை, இந்த கொள்கையை இன்றைக்கும் தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய கொள்கையை விரும்புகின்றவர்கள் தான் பெரும்பான்மை. ஆனால் கட்சியுடைய அந்த இறுக்கமான கட்டமைப்பு காரணமாக இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தலைமைத்துவம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதாலே, அந்த தலைமைத்துவம் தவறாக நடந்து கொள்வதாலே ஒட்டுமொத்த கட்சியும் தவறான பாதையிலே கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த மக்கள், அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நேர்மையானவர்கள் சரியான முடிவை எடுப்பதற்கு இந்த தேர்தல் ஒரு சந்தர்ப்பமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் கட்சிக்குள்ளே அவர்கள் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதை உருவாக்குவதாக இருந்தால் இந்த தேர்தலிலே எந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் மோசமான கொள்கையை கொண்ட ஒற்றையாட்சிக்குள் தமிழ் இனத்தை சிக்க வைக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் எந்த அளவுக்கு ஓரம் கட்ட வேணுமோ அதே அளவுக்கு நாங்கள் தமிழரசு கட்சியை இந்த தேர்தலிலே ஓரம் கட்ட வேணும். இந்த தேர்தலிலே ஒரு தெளிவான பாடத்தை தமிழரசு கட்சிக்கு படிப்பித்தால் மட்டும்தான் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நேர்மையான உறுப்பினர்கள் கட்சிக்குள்ளே ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இந்த தவறான தலைமைத்துவம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்தும் கட்சி அளிக்கிறதாகத்தான் இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கட்சிக்குள்ளே மேலோங்க வைக்கலாம். அதை செய்வதன் ஊடாகத்தான் உங்கள் கட்சியினுடைய தலைமைத்துவத்தை திருத்துறதாக இருக்கும், அல்லது அவர்கள் அந்த கட்சியுடைய தவறான தலைமைத்துவத்தை மாற்றுறதாக இருக்கும். அதுதான் நம்முடைய மக்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு. நான் தெளிவாக சொல்லுகின்றேன், எங்களுடைய கட்சி தலைவர்கள், பங்காளி கட்சி தலைவர்கள் எல்லோரும் இந்த மேடையில இருக்கத்தக்கதாக நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த தமிழரசு கட்சியுடைய தவறான கொள்கையை அவர்கள் கைவிட்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் அந்த கட்சியை ஸ்தாபித்த அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு முன் வந்தால் அந்த கட்சியுடைய தவறான தலைமைத்துவத்தை மாற்றி திருத்தி சரியான பாதைக்கு அவர்கள் வருவதாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகுவோம். இது தமிழரசு கட்சியை ஓரம் கட்டி தோக்கடிச்சு அரசியல்ல இருந்தே முற்று முழுதாக அப்புறப்படுத்துகின்ற ஒரு விஷயம் அல்ல. அது செய்யவும் மேலா, செய்யவும் கூடாது. நான் ஏன் என்று சொல்றேன் நான் ஏன் என்று சொல்றேன் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுக்கு நம்முடைய மக்கள் வடகிழக்கு முழுவதிலேயும் அனைத்து சபைகளிலேயும் எங்களுக்கு ஒரு ஆணை கொடுத்தாலும் இந்த அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட போகின்ற விஷயம் பாராளுமன்றத்திலே தான் நடக்கப் போகின்றது. பாராளுமன்றத்திலே அடுத்த பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் நடைபெற இருக்கின்றது. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற வரைக்கும் அந்த எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியுடைய எட்டு உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து இருக்கத்தான் போயினோம். அவர்களை தவிர்த்து நாங்கள் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிராகரிக்க முடியாது. அவர்களோடு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. எந்த அளவுக்கு அந்த பத்து பேர் கொண்ட, குறைஞ்சது பத்து பேர் கொண்ட பாராளுமன்ற குழு ஒன்றை நாங்கள் உருவாக்க வேணுமோ அதை உருவாக்குவதற்கு எந்த அளவுக்கு எட்டு பேர் தமிழரசு கட்சியில் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தியாவசியமாக இருக்கோ, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நானும் தமிழ் தேசிய என்னோட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய செல்வம் அடைக்கல அந்த பாராளுமன்ற உறுப்பினரும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, அது தவிர்க்க முடியாத சக்தி. அது சில வேளையிலே வைத்திய கலாநிதி Archuna திருந்தினராக இருந்தால் இந்த தேவையில்லாத கதைகளை விட்டு ஒரு நிதானமாக நேர்மையாக பயணிப்பாராக இருந்தால் தமிழ் தேசியத்தை இருந்திருந்து உச்சரிப்பார். அவர் அதை உறுதியாக எங்களுக்கு நம்பக்கூடிய வகையில் அந்த கையெட்டியை எதிர்க்கிறதை நிப்பாட்டி அதை ஆதரிக்கிற ஒரு மிக மோசமான நிலைப்பாடை அனைத்தை மாற்றி அமைச்சு பெண்களுக்கும் மதங்களுக்கும் அவர் சரியாக அதை மதித்து அவர் நடந்து கொள்வாராக இருந்தால், தமிழ் தேசிய நிலைப்பாட்டை மையப்படுத்தி அவர்கள் உறுதியாக இருப்பார் என்றால் அந்த பத்து பதினொன்றாகலாம். ஆனால் பத்துக்கு கூட குறைய முடியாது. ஆகவே தமிழரசு கட்சியை விட்டு இந்த அரசியலமைப்பை நாங்கள் எதிர்க்க முடியாது.
அவை அவர்களை ஓரம் கட்டி அவர்களை முற்றுமுழுதாக இந்த தமிழ் அரசியல் அரங்கிலே இருந்து அகற்ற நோக்கம் அல்ல. அந்த வாக்குறுதியை நான் உங்களிடம் கொடுக்கின்றேன். நாங்கள் அனைவருக்கும் கொடுக்கின்றோம். தயவு செய்து நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளுங்கள். இது கட்சி அரசியல் அல்ல. இது காங்கிரசுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலே இருக்கிற போட்டி அல்ல. இங்க இருக்கக்கூடிய இன்றைக்கு நாங்கள் பங்காளி கட்சிகளாக இருக்கிறோம். சிவாஜிலிங்கம் அண்ணன் ஒரு காங்கிரஸ் ஆதரவாளர் அல்ல. தமிழ் காங்கிரஸை ஆதரிச்சது வரலாறே அவருக்கு இல்லை. மாறாக காங்கிரஸ் திட்டுனது மட்டும்தான் அவருடைய வரலாறு. அதே போல ஸ்ரீகாந்த் ஐயா அதே மாதிரிதான். ஸ்ரீகாந்த் ஐயா தமிழரசு கட்சியின் மூளை என்று கருதப்படுகின்ற வி வி நவரத்னம் ஐயாவுடைய சிஷ்யன். வி நவரத்னம் ஐயா தான் ஸ்ரீகாந்த் ஐயாவுடைய குரு. வி நவரத்னம் ஐயாக்கு ஜி ஜி பொன்னம்பலத்தை கண்ண காட்டினார். தவராசா ஐயா ஜனநாயக தமிழரசு கட்சியுடைய தலைவர். எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் ஒரு சட்டமானவன். எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழர்களுடைய கூட்டணி திட்டமிட்ட வகையிலே என்னுடைய அப்பா என்னுடைய தந்தையாரை வெளியிலே தள்ளினார். அவர் சேர்க்கிறதுக்கு அவர்கள் மறுக்கினார். அப்பொழுது இந்த தந்தையார் சுயேட்சையாக மரம் சின்னத்திலே அவர் போட்டியிடுறார். அந்த இடத்திலே தமிழர் விடுதலை கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தந்தையாருக்கு எதிராக தீவிரமாக வேலை செய்தவர் தான் தவராசா ஐயா. அவர் இந்த தமிழரசு கட்சியை வளர்ப்பதற்கு கடந்த எத்தனையோ தசாப்தங்களாக வேலை செய்கிறார். எந்த ஒரு நாளும் காங்கிரஸை ஆதரிச்சது கிடையாது. ஆகவே இந்த தரப்புகள் தமிழரசு கட்சிக்கும் தந்தை செல்வநாயகத்துக்கும் விடுதலை அரசியலுக்கும் நேர்மையாக இருக்கணும் விரும்பி அதை ஆதரித்து சில வேளையிலே நாங்கள் காங்கிரஸ்காரர் அதுக்கு எதிரென்று நினைத்த இடத்திலே எங்களை கடுமையாக எதிர்த்தவர்கள் இன்றைக்கு அந்த தமிழரசு கட்சி மிகவும் தவறான பாதையிலே போகிறது என்பதை சுட்டிக்காட்டி அதை நிராகரிக்க வேண்டும், அந்த தலைமைத்துவத்தை நிராகரிக்க வேண்டும் என்று சொல்றார்கள் என்றால் நம்முடைய மக்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் பதவியில் தான் விரும்பினவர்கள் என்றால் தமிழரசு கட்சிக்குள்ளே இன்றைக்கு இருந்தால் சில வேளையிலே அவர்கள் நிற்கக்கூடும். வந்து அங்கே பெரிய கட்சி அவர்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெல்றதுக்கான வாய்ப்புகள் சில வேளை கூடவா இருக்கலாம் என்று அவர்கள் கற்பனை பண்ணக்கூடும்.
என்று அவங்களுடைய பங்காளி கட்சிகள் எங்களோட வந்து சேர்ந்திருக்காவிட்டால் ஆனால் அவர்கள் வந்து இருக்கிறார். இந்த காலகட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொண்டுதான் இந்த இனத்துடைய எதிர்காலமே இன்றைக்கு திராசிலே தொங்கி இருக்கின்றது. எந்த பக்கம் சார போற என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றால் எங்களுடைய மக்களுக்கு தெளிவான ஒரு அரசியலை கொண்டு போய் சேர்த்தே ஆக வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த தமிழ் தேசிய பேரவை ஸ்தாபிக்கப்பட்டது. ஆகவே அந்த பொறுப்பை நீங்கள் இந்த வரப்போகின்ற ஆறாம் தேதி சரியாக செய்ய வேண்டும். எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு உரிமை பாதையை தொடர்ந்தும் தக்க வைக்கக்கூடிய வகையிலே நாங்கள் எங்களுடைய தேர்தல் முடிவுகள் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.